Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற செக்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெசிபீஸ். அதில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக இந்த கொள்ளுங்கும்போது ஒரு பழமொழி வரும், இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லிட்டு. அந்த கொள்ளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஆல்ரெடி வந்து ஒரு கப் அளவு கொள்ளு பருப்பு நல்லா வேக வச்சுருக்கேன். தனியாக வச்சுட்டு இப்போ அதை தாளிக்கக்கூடியதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு கடாயை நல்லா சூடானதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது கூட கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் கையளவு, அது கூட மூணு நாலு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். மூணு நாலு பல் பூண்டு நசுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்தக்கப்புறமா இதுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வரமிளகா காரம் தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அதுக்காக நல்லா காரம் இருக்கக்கூடிய ரெண்டு வரமிளகாய் நல்லா பிச்சு போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த தாளிக்க போது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மட்டும் எதுக்காக நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. நல்லா தாளிச்சக்கப்புறமா நல்லா வணங்கணும். வணங்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆல்ரெடி கொள்ளு பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது போக கொள்ளு பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வச்சு நம்ம ரசம் கூட பண்ணிக்கலாம், கொள்ளு ரசம் நம்ம பண்ணிக்கலாம். இப்போது நல்லா வணங்கினக்கப்புறமா ஆல்மோஸ்ட் ஒரு அரை வணக்கல் ஆனக்கப்புறமா வந்து இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக வந்து சீரகம் ஆட் பண்ணுறேன். அது கூடயே கொஞ்சமாக கொத்தமல்லி. ரொம்ப கொத்தமல்லி போட்டாலும் க நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப அதிகமாக போட்டால் நம்மளுக்கு இதாக இருக்கும். போட்டு நல்லா வணங்கணும். ஏன் இது வந்து நான் எண்ணெயிலேயே போடலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது ரொம்ப பொரிஞ்சு நம்ம வெங்காயம் ஆட் பண்ணுறதுக்குள்ளே கருகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜ் இது பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி நான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா மசிகிற அளவுக்கு வந்து வணங்கணும். இதில் மெயின் இன்க்ரீடியண்டாகவே நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா தக்காளி வணங்குறதும் அந்த வெங்காயம் வணங்குறது ரெண்டும் தான் முக்கியம். இப்போ இது ரெண்டுமே வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம பருப்பு கூட ஆட் பண்ணக்கப்புறமா தாளிப்பேன். அப்புறம் நம்ம கா காரம் உப்பெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து நான் வரமிளகா தான் போட்டிருக்கேன். நல்லா காரமாக இருக்க மிளகா தான் எடுத்திருக்கேன். இல்லை எனக்கு பச்சை மிளகா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மிளகாய் ரெண்டு மிளகாய் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து வணங்கணும். இப்போ இது எப்படி கன்சிஸ்டன்சி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அதே மாதிரி நம்ம வணங்க தக்காளி வெங்காயம் சரி நல்லா வணங்கி அதுவே எண்ணெய் விட ஆரம்பிக்கும். அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வற்றி நம்மளுக்கு எண்ணெய் தனியாக நம்ம வதக்கல் தனியாக நமக்கு இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வணங்கிடுச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கொள்ளு பருப்பு கூட இதை நம்ம ஆட் பண்ணுறோம்.
லைட்டாக வந்து சன்னமாக வச்சு கொள்ளு பருப்பு வந்து சூடு பண்ணணும் மறுபடியும். ஏன்னா இதுவும் சூடாக இருக்குது, அது ஆறுனது கூட இது பண்ணும்போது இதுவே வந்து ஃப்ளேவர் இல்லாமல் கூட மாறும். ஸோ அதனால் சன்னமாக வச்சுட்டு கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இப்போ நம்ம வணக்கின அந்த தாளிப்பு உள்ளே கொட்டுறோம். நல்லா வணங்கிட்டு இந்த ஸ்டேஜில் தான் வந்து நான் உப்பு வந்து கொள்ளு பருப்புக்கே போட போகிறேன். கொள்ளு பருப்புக்கு உப்பு போட்டுக்குங்க, எவ்வளோ இதோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்குங்க. ஃபஸ்ட் நான் கலக்கிட்டு மறுபடியும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, மறுபடியும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது போட்டதுக்கப்புறமா இப்போ இந்த தாளிப்பும் கொள்ளு பருப்பும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகி நல்லா சூடாக இருக்கணும். சூடானதுக்கப்புறமா நல்லா கம்ப்ளீட்டாக கூல் டவுன் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். இதுதான் நம்மளுக்கு ஃப்ளேவரை மெயினாக கொடுக்க போகுது. அரைக்கும் போது கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி ரொம்ப இது இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிங்கன்னா நம்ம கொள்ளு பருப்பு ரெடிங்க. Horse gram recipe.